சத்தியமாக சொல்கிறேங்க, நூறு பர்சன்டேஜ் உண்மை இது. நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே பிரியாணி ரெசிபியை வீட்டில் சமைக்கும் போது எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் நீங்கள் சமைச்சிங்கன்னா, அடித்து சொல்கிறேன், காலையில் சமைச்சு இந்த பிரியாணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மதியம் வரைக்கும் இந்த பிரியாணியோட வாசனை உங்கள் கையில் நிற்கும். இதுவே நீங்கள் மதியம் சாப்பிட்றீங்கன்னா நைட்டு வரைக்கும் இந்த பிரியாணியோட வாசனை உங்கள் கையில் நிற்கும். நான் அடித்து சொல்கிறேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை இதில். எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பிரியாணி பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி மட்டன் பிரியாணியும் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ சீரக சம்பாவில் மட்டன் பிரியாணி ஒரு ரெண்டு கிலோ நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில் வந்து எடுத்துக்க போகிறோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இருந்துச்சுன்னா எடுத்துக்க நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. ஸோ ஃபார்ச்சூன் ஆயில் என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறோம். ஒரு கிலோக்கு நூற்றம்பது கிராம், ரெண்டு கிலோக்கு முந்நூறு கிராம் ஆயில் கூடயே பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஒரு கிலோக்கு ஐம்பது கிராம், ரெண்டு கிலோக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு நெய்யை வந்து எடுத்துருக்காங்க. சென்னை ஸ்டைல் பிரியாணினா லாஸ்ட் டைம்ல நெய் போடுவாங்க. பட் இந்த சீரக சம்பா பிரியாணி ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நெய் போட்டுருந்தாங்க. ஒரு ரெண்டு கிலோ பிரியாணி பண்ணுற அளவுக்கு பாத்திரத்தை வந்து எடுத்துருக்குங்க. அதாவது இதோட அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு லிட்டர் பிடிக்கிற மாதிரி இருக்கணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா கேஸை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு இந்த கடாயை நல்லா காய வச்சுக்கலாங்க. உள்ளுக்குள்ள தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற ஆயிலும் நெய்யும் வந்து இந்த டைமில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சின்ன சின்னதாக ஒரு நாலு நம்பர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து வெடியணும், ஏலக்காய் வந்து நல்லா உப்பி போயிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வாசனை நல்லா சூப்பராக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்துருக்கோங்க. பல்லாரி வெங்காயம் ஒரு கிலோக்கு இரநூறு கிராம், ரெண்டு கிலோக்கு நானூறு கிராம் அளவுக்கு வெங்காயத்தை எடுத்துருக்கோம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் வெங்காயம் வந்து நானூறு கிராம் வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயும் நெய்யிலையும் சேர்ந்து வெங்காயம் வதங்கும் போது நல்லா அப்படியே பொரியுங்க. வெங்காயம் வந்து வாசனையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே நெய்யோட அரோமா பக்காவாக தூக்கி கொடுக்கும். வெங்காயத்து கூட சேர்ந்து இன்னும் அருமையாக கிடைக்கும். வெங்காயம் ஒரு அரைப்பதம் வந்திருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதாவது ஒரு கிலோவுக்கு அஞ்சு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெயிட் போட்டு எடுக்கிறீங்கன்னா ஒரு கிலோக்கு பத்து கிராம், ரெண்டு கிலோக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிராம் பச்சை மிளகா எடுக்கணுங்க. சீரக சம்பா பிரியாணிக்கு டேஸ்ட்டுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் தாங்க. நான் வந்து சின்ன வெங்காயத்தை ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டு கிலோவுக்கு நானூறு கிராம் சின்ன சின்ன வெங்காயத்தை தண்ணியே ஆட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. ஸோ பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம். ஏன்னா சின்ன வெங்காயம் பேஸ்ட்டாக இருக்கு இல்லையா, அதனால் இந்த டைமில் தான் அதை ஆட் பண்ணணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மல்லி புதினா வந்து ஆட் பண்ணுங்க. இதில் மெயினான விஷயம் என்னென்னா புதினாவோட அளவு கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிராம் மல்லி, இருபது கிராம் புதினா போடணும். அதில் புதினாவோட அளவு கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா பிரியாணிக்கு வாசனை நல்லா சூப்பராக கிடைக்குங்க. மல்லி புதினாவை நல்லா எண்ணெயில் அருமையாக வதக்கிக்குங்க. இந்த மல்லி புதினா எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாசனை கிடைக்கும். டைமில் பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோங்க. தனி மிளகாத்தூள் ஒரு கிலோவுக்கு பத்து கிராம், ரெண்டு கிலோவுக்கு இருபது கிராம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட டேபிள் ஸ்பூன் இருக்குன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பக்காவாக வந்து கலர் ஆட் ஆகிட்டே இருக்குது. அதாவது இந்த பிரியாணிக்கான கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டாக வந்து கிளியராக வந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு கிலோக்கு நூறு கிராம் இஞ்சி, ரெண்டு கிலோக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபோனோட ஃப்ரேம் மட்டும் கொஞ்சம் கிளியராக இல்லைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு கையில் வந்து ஃபோனை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் இன்க்ரீடியன்ஸ் போட்டு வதக்கிட்டே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் இன்க்ரீடியன்ஸ் வந்து சரியாக காட்ட முடியல, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். பட் மெஷர்மெண்ட் எல்லாம் கிளியராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிட்டு இஞ்சி பூண்டுலேருந்து பிரியாணி வாசனை ஃபார்ம் ஆகும், அது வரைக்கும் வதக்கணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டுலேருந்து எண்ணெய் திரியாக வருங்க, அது வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கங்க. மெயினான ஒரு மேட்ரு வந்து விட்டுட்டுங்க. என்னென்னா மட்டன் கொழுப்பு வந்து வாங்கியிருந்தோம், ஒரு நாலு பீஸ் வந்து வாங்கியிருந்தோம். இதை வந்து வெங்காயத்து கூடயே நான் ஆட் பண்ணியிருக்கணும், மறந்துட்டேன். வெங்காயத்து கூட இதை ஆட் பண்ணினா உங்கள் பிரியாணிக்கு நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு கிலோக்கு ரெண்டு கிராம், ரெண்டு கிலோக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிராம் பட்டை, நாலு கிராம் ஏலக்காய், நாலு கிராம் கிராம்பு வந்து சேர்த்துருக்கோம். நல்லா பொடியை அரைச்சி போடணும். பட் என்னோட மிக்சியில் பார்த்தீங்கன்னா பொடியை அரைக்க முடியல. நீங்கள் ஆட் பண்ணும்போது நல்லா பொடியை ஆட் பண்ணி அரைச்சி போட்டுக்குங்க. ஒரே ஒரு மேட்ரு மட்டும் லைட்டாக மிஸ் ஆகிடுச்சுங்க. இந்த கொழுப்பு, மட்டனோட கொழுப்பு ஆட் பண்ணலையா, அதை மட்டும் நான் வெங்காயத்து கூடி ஆட் பண்ணிருந்துக்கணும், அங்கே தான் தப்பு பண்ணிட்டேன். ஸோ பட் பரவாயில்ல, இந்த டைம்லேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட எசன்ஸ் இறங்கும். ஆனால் நீங்கள் வெங்காயத்து கூட போட்டீங்கன்னா இன்னும் அருமையாக வந்து கொழுப்போட எசன்ஸ்லாம் இறங்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக வதங்கிடுச்சு. எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா திரியாக வருது தெரியுங்களா. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல், ரெண்டு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல் தயிர் வந்து ஆட் பண்ணோம் நம்ம சென்னை ஸ்டைல் பிரியாணியில். பட் இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது எம்எல்ஏ போதுமானதுங்க. ரெண்டு கிலோவுக்கு முந்நூறு எம்எல் தயிர் ஆட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த தயிரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தயிர் வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லையா, இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற திரி ஃபுல்லாக கரைஞ்சி மசாலாவோட மசாலாவை போயிட்டு ஃபுல்லாக ரெட்டாக மட்டும்தாங்க இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினீங்கனாலே உங்கள் பிரியாணிக்கான டேஸ்ட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும், அடித்து சொல்கிறேன். தயிர் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக மசாலாவோட மசாலாவாக கரைஞ்சி இறங்கி போயிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூத்தம்பது கிராம், ரெண்டு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம் அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ ஐநூறு கிராம் அளவுக்கு தக்காளி பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பிரியாணியோட டேஸ்ட் நல்லா அருமையாக வருங்க. ஸோ தக்காளி நல்லா வெந்து தக்காளியில வந்து எண்ணெய் தனியாக திரியாக வரணுங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக வதக்கி விட்டுக்குங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து எடுக்க போகிறோங்க. ஒரு கிலோவுக்கு உப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம், ரெண்டு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூறு கிராம் உப்பு எடுத்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஒரு பாயிண்ட் கூட அதிகமாக போகாது, ஒரு பாயிண்ட் கூட கம்மியாக வராது. நீங்கள் உப்பும் செக் பண்ண தேவையில்ல. நூறு கிராம் போட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும், பார்த்துக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமேட்டு உப்பு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்க உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக ஒரே புகையாக இருக்கிறதுனால உள்ள என்ன இருக்கிறதே கேமராவில் வந்து சரியாக காட்ட முடியலங்க. ஸோ தக்காளி பார்த்தீங்கன்னா எண்ணெய் திரியாக வந்துச்சு, அதாவது தக்காளி நல்லா பக்காவாக வதங்கிடுச்சு. ஸோ மசாலாவை எடுத்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு தக்காளி வந்து வதங்கணும், எண்ணெய் தரியாக திரி மாதிரி வரணுங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பால்கோவா வந்து எடுத்துக்கிறேங்க. ஒரு கிலோவுக்கு முப்பது கிராம், ரெண்டு கிலோவுக்கு அறுபது கிராம் எடுத்துக்கோங்க. பால்கோவா பார்த்தீங்கன்னா ஸ்வீட் இல்லாத பால்கோவாங்க. எதுக்காக பால்கோவா போகிறேன்னு கேட்குறீங்க. பால்கோவா போட்டீங்கன்னா உங்கள் பிரியாணிக்கான டேஸ்ட்டு வாசனை ரெண்டுமே கிடைக்கும். இது ஒன்றும் ஸ்வீட் இல்லை, ஸ்வீட் இல்லாத பால்கோவா தான். சேம் பாலை வந்து காய்ச்சி எடுத்தோன்னா எப்படி நெய் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி பாலை வந்து நல்லா காய்ச்சினா உங்களுக்கு பால்கோவா கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மட்டனை வந்து தனியாக வேக வச்சுருக்குங்க. ஸோ மட்டன் வந்து டைமிங் கேட்குறீங்க, சில பேர் எத்தனை விசில்னு கேட்குறீங்க. டைமிங் விசிலும் கணக்கே கிடையாதுங்க. கறி வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்து பார்க்கும்போது இது மாதிரி கறி உடச்சி பார்க்கும்போது வெந்திருக்கணும். அந்த மாதிரி வெந்து இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கறியை எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. கறியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ வேக வச்ச மட்டனை வந்து இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மட்டனை ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தண்ணியே ஆட் பண்ணாமல் மினிமமாக ஒரு பத்து நிமிஷம் கிட்ட அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. என்ன ஆகும்னா இந்த மட்டனில் இருக்க கொழுப்பு இருக்கு இல்லையா, அது உள்ளேருந்து ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கொழுப்போட ஆயில் ஃபுல்லாக மசாலா கூட இறங்கணும். அது இறங்குது, எந்த அளவுக்கு இறங்குதோ அந்த அளவுக்கு உங்கள் பிரியாணியோட டேஸ்ட் நல்லா சூப்பராக வரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ஆட் பண்ணுறாங்க. வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு ஒரு லிட்டர் இரநூறு எம்எல் ஆட் பண்ணணும். ரெண்டு கிலோக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் நானூறு எம்எல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு இதே அளவு தான். மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி நீங்கள் பாயில் பண்ணி போடுற மாதிரினா இதே அளவு வரும். இல்லை நீங்கள் டேரெக்டாக போடுற மாதிரினா ஒரு கிலோக்கு ஒரு லிட்டர் இரநூறு எம்எல் எடுக்காமல் ஒரு கிலோக்கு ஒரு லிட்டர் முந்நூறு எம்எல் எடுத்துக்கணும். அடுத்தது ரெண்டு கிலோ சீரக சம்பா அரிசி பார்த்தீங்கன்னா மினிமமாக அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நான் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த அரிசியாக இருந்தாலும் ரெண்டுலேருந்து மூணு டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சுருவேன். ஸோ சீரக சம்பா அரிசி இதுதான் பார்த்துக்கோங்க. அரிசியை வந்து உடனே மசாலாவில் ஆட் பண்ணக்கூடாதுங்க. மசாலா வந்து நல்லா கம கமன்னு கொதிக்கணும். அது மாதிரி மசாலா கொதிக்கிற டைமில் தான் நம்மளோட அரிசியை வந்து ஆட் பண்ணணும். இதில் என்ன மேட்டர்னு பார்த்தோன்னா அரிசி உள்ள தண்ணி இருக்கவே இருக்கக்கூடாது. அரிசியை ஃபஸ்ட்டே நீங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சிடணும், ஓகேங்களா. பிரியாணி மசாலா பார்த்தோன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அந்த மட்டன் கொழுப்பில் இருக்கிறது எல்லா ஆயிலுமே நல்லா வெளியே வந்துடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு சிக்கன் மட்டன் பீஃப்லேருந்து அதோட எசன்ஸ்லாம் எந்த அளவுக்கு வெளியே வருதோ அந்த அளவுக்கு உங்களோட பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா வேக வச்சு கொதிக்க வச்சா தான் அந்த மாதிரி வரும். ஸோ நல்லா கொதிக்கிற டைமில் நம்மளோட ரெண்டு கிலோ சீரக சம்பா அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியாக இருந்தால் ரொம்ப பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்க. இதுவே புல்லட் ரைஸ் சீரக சம்பா அரிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எவ்வளோ வேகமாக வேணால் மிக்ஸ் பண்ணலாம். பட் மெயினான மேட்டர்னா அடி பிடிக்காத மாதிரி மட்டும் பார்த்துக்குங்க. அதாவது என்னென்னா உங்களோட கரண்டியை வந்து கார்னரில் மட்டும் போடாமல் சென்டர்லேயுமே போடணும். அப்படி உங்கள் கரண்டி நீங்கள் சென்டர்லேயுமே நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணினா தான் சென்டரில் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ மிக்ஸ் பண்ணி விடுறது ரொம்ப முக்கியங்க தம் பிரியாணிக்கு. பொறுமையாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்துட்டு அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து அரிசியும் மசாலாவும் ஒரே லெவலாக வரும். அந்த மாதிரி அரிசியும் மசாலாவும் எப்போ ஒரே லெவலாக வருதோ அந்த டைமில் கிளியராக லெவல் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி மேலே ஏதாச்சும் ஒரு வெயிட்டான ஒரு பாத்திரமோ இல்லை தண்ணியோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேஸோட லெவல் பார்த்தீங்கன்னா சிம்மு லெவல் இருக்கணும். அதாவது ஹை ஃப்ளேமோ மீடியம் ஃப்ளேமோ இருக்கக்கூடாது. ரொம்ப லோ ஃப்ளேமில் சிம்மு லெவலில் வச்சு கரெக்டாக இருபது நிமிஷம் தம் போட்டிங்கன்னா உங்களோட பிரியாணி பக்காவாக ரெடி ஆகிடும். ஸோ நம்மளோட பிரியாணி எப்படி ரெடியாக இருக்குன்றதை வீடியோவில் பாருங்கள். பிரியாணியோட தம்மோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக வந்திருக்கு. அது அரிசி பார்த்தீங்கன்னா குழஞ்சும் போகலை, வேற வேறனும் இல்லை, நல்லா பக்கா வந்திருக்கு பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா. அதே டைமில் பார்த்தீங்கன்னா மட்டனோட பீசஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களே வந்து லைவாக பாருங்கள். ஒரு பீஸை வந்து எடுத்து உடச்சி காட்டுறேன். நல்லா அருமையாக சூப்பராக வந்திருக்கு.
உள்ளே அப்படியே ரெட்டிஷ் கலரில் பக்காவாக இருக்குங்க. ஸோ கறி எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு உங்கள் பிரியாணிக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரிசியுமே பார்த்துங்க, எதுவுமே வந்து குழஞ்சி போகிற மாதிரி போகலை. அதே டைமில் வேற வரணும் இல்லை, நல்லா பக்கா வந்திருக்கு. உண்மையாகவே சொல்கிறேங்க, இந்த பிரியாணி நான் சமைச்சு முடித்து சாப்பிட்டுட்டு கை கழுவுனதுக்கு அப்புறமேட்டு கூட என்னோட கையில் அந்த பிரியாணியோட வாசனை போகவே இல்லை. நீங்கள் ஒரு ஒரு பைட்டும் சாப்பிடும் போதும் இந்த பிரியாணியோட வாசனை உங்களுக்குள்ளே வந்து ஃபீல் ஆகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்த்து கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்ல. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் பெஸ்ட்டாக வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.